அண்ணி.
நீ அண்ணி அண்ணின்னு பண்ணி பண்ணி.
ஏங்க, எவ்வளோ தான் அண்ணின்னு கூப்பிட்றேன், பண்ணின்னு கேட்குதுங்கிறீங்க.
அது காமெடி பண்ணி அதான் ஞாபகம். இங்க வாங்க,
என்ன சமையல் இன்னைக்கு?
இது வந்து காயத்ரி அவர்கள் வச்ச சாம்பார்.
முருங்காய் சாம்பார். நேற்று வந்து முருங்காய் பறிச்சுட்டு வந்தோம்லங்க, அதை நைட்டு தக்காளி போட்டு வணக்கியாச்சு. மீதி வந்து இன்னைக்கு காலையில் சாம்பார் வச்சாச்சு.
நைட்டு செஞ்சது அப்படியே இருக்குது பாருங்க.
ஆமாம், நீங்கள் என்ன வந்து
சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி புளிக்குழம்பு. சுண்டக்காய் பறிச்சு சொன்னாங்க நேற்று.
ஆமாம்.
அதனால
அவங்க ஸ்டைலில் புளிக்குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும்.
குழம்பு மாதிரி இருக்காது, தொக்கு மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கும். செஞ்சு முடிச்சுட்டு இதுல சாம்பார் நல்லா இருக்குதா, இல்ல புளிக்குழம்பு நல்லா இருக்குதா, இல்ல ரெண்டுமே நல்லா இருக்குதான்னு அப்புறம் சொல்றோம்.
ஆமா.
உங்க வீட்ல எல்லாம் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க.
ஆமாங்க, எனக்கு ஞாயிற்றுக்கிழமைனே மறந்துருச்சுங்க.
விரதத்துல இருக்கிறனால உங்க கிழமையும் மறந்துடுறாங்க. ஆனா நம்மளால மறக்க முடியல. இருந்தாலும் சாப்பிட்ற ஆசையெல்லாம் இல்ல. அதனால ஒரே வெஜ் ஐட்டம். அடுத்தது ரசம் வைக்கணும். எங்க
கண்டிப்பாக ரசம் சாப்பாடு வச்சு விடணும். சாம்பார் கொதிச்சிருச்சுன்னா இறக்கிட்டு அந்த வேலையை பார்க்கணும்.
ஆமா. ஓகே, இன்னைக்கு இதுதான் நடந்துட்டு இருக்குது நம்ம வீட்ல. உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்னு சொல்லிடுங்க.
சொல்லுங்க. Happy Sunday. வாங்க சாப்பிடலாம். பாய்.